அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பார்க்க போகிற பதிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா, வாழை, கதலை வாழை. வாழை அப்படின்னாவே எல்லா வாழையிலும் வரக்கூடிய சிக்காட்டிக்கா லீவ் ஸ்பாட் அப்படின்னுவாங்க. இலை புள்ளி நோய், இலை சருகல் நோய் அப்படின்னுவோம். அந்த நோயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரி பார்க்க போகிறோம். அந்த நோயானது ஈரப்பதத்தின் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து வரும். இதுக்கான நோய் தடுப்பான் முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து என்கே ஆர்கானிக் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஆர்கானிக் மூலியமாக சொல்யூஷனை வந்து நம்ம பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாழையில் வரக்கூடிய இந்த பழுப்பு நாள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான முழுமையான சொல்யூஷனாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய வாழைகள் வந்து பார்த்தீங்கன்னா கதலி வாழை. இதுக்கான ஆலோசனைகளை தெரிந்து கொள்ள என்னுடைய நம்பருக்கு தொடர்பு.